சகுனம், இது ஒரு குடும்ப கதை. Hello Meena, hi Preethi, hot news தெரியுமா? நானும் ஹாட் நியூஸ் வச்சுருக்கேன். ட்ரூ சொல்யூஷனில் வேலையில் இருந்த எனக்கு இன்டர்வியூ வந்திருக்கு என்றாள் பிரீத்தி. எனக்கும் வந்திருக்கு என்றாள் மீனா குதூகலத்துடன். ட்ரூ சொல்யூஷனில் ஒரு சாஃப்ட்வேர் ஜெயண்ட் வேலை கிடச்சிட்டா அமோகமாக எதிர்காலம் நிச்சயம். மீனா பிரீத்தி இருவரும் +2விலிருந்து டிகிரி வரை ஒன்றாக படித்த உயிர் தோழிகள். இருவரும் பக்கத்து பக்கத்து சீட்டில் உட்கார்ந்து வேலை செய்ய போகிறோமோ என்னவோ என்றாள் பிரீத்தி. அதுதான் இல்லை, ஒரே ஒரு வேக்கன்சி தானா என்றாள் மீனா. What a பிட்டி. கண்டிப்பாக உனக்கு தான் கிடைக்கும் மீனா, என்னை விட நீ பெட்டர் கேண்டிடேட் என்றாள் பிரீத்தி. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். போட்டின்னு வந்துருச்சுன்னா பிரீத்தி சொன்னது போல தனக்கு வாய்ப்பு அதிகம் என்பது மீனாவுக்கு தெரிந்திருந்தாலும் பிரீத்தி உண்மையான சிநேகிதி என்பதும் தனக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்பட மாட்டாள் என்பதும் தெரிந்திருந்தது. சூழ்நிலை சீர் செய்யும் விதமாக மீனா, இப்படி செஞ்சிடலாம் பிரீத்தி, உனக்கு கிடைச்சா நீ ட்ரீட் கொடு, எனக்கு கிடைச்சா பரவாயில்ல நீயே ட்ரீட் கொடு என்றாள் மீனா. தோழியின் ஆசியத்தை ரசித்த பிரீத்தி உதைப்பட போற என்று சிரித்தாள். நேர்காணல் முடிந்தது. எதிர்பார்த்தபடி மீனாவுக்கு வேலை கிடைத்தது. பிரீத்திக்கு sorry to inform you etcetera etcetera, but அடுத்த வாய்ப்பு வரும்போது உங்கள் விண்ணப்பத்தை கருத்தில் கொள்வோம் என்று முடித்திருந்தனர். வேலை இல்லை, ஆறுதல் அளித்துள்ளனர் என்றாள் பிரீத்தி அம்மாவிடம். ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கலாம் என்றாள் அம்மா. எப்படி அம்மா, வேக்கன்சி ஒன்று தானே? கடவுள் இருக்கார், நம்பியவர்களை கைவிட மாட்டார்னு சொல்லுவாங்க என்றாள் அம்மா தீர்மானத்துடன். அடுத்த வாரம் மீனாவின் அம்மா ஃபோன் செய்தாள். மீனா ஏணியிலிருந்து கீழே விழுந்து ரெண்டு கையிலையும் பல்வேறு பகுதிகளில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு என்றாள். உடனே ஓடினாள் பிரீத்தி. இரு கரங்களிலும் கட்டு. ஆனால் அதற்கு கலங்கவில்லை மீனா. 2 வாரங்களில் புது வேலையில் ஜாயின் பண்ண வேண்டும். ஆனால் டாக்டர் கைகள் முழுவதும் ஹீலாக 6லிருந்து 8 வாரங்கள் ஆகும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார். ஆபீஸில் டைம் கேட்டு பார்க்கலாம். ஆனால் அப்பா சகுனமே சரியில்லை மீனு, இந்த வேலை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். வேறு வழியின்றி வேலையில் சேர இயலாமைக்கு வருத்தம் தெரிவித்து ட்ரூ சொல்யூஷனுக்கு ஒரு கடிதம் எழுதிவிட்டேன் என்று அழுதவளை தேற்ற முடியவில்லை பிரீத்தியால். அடுத்த வாரம் பிரீத்திக்கு ட்ரூ சொல்யூஷனிலிருந்து வேலைக்கு ஆர்டர் வந்தது. முந்தைய கடிதத்தை குறிப்பிட்டு தங்கள் மறுபரிசீலனை செய்து வேலையை அவளுக்கு அளிப்பதாக தீர்மானித்திருப்பதாகவும் ஒரு வாரத்தில் ஜாயின் பண்ணுமாறு கூறியிருந்தனர். பிரீத்தி சமையல் அறையில் இருந்த அம்மாவிடம் சென்று அவள் கையை வெடுக்கென்று கிள்ளினாள். கடிதத்தை படித்துவிட்ட அம்மா, நான் என்ன சொன்னேன், கடவுள் இருக்காருன்னு சொன்னேன்ல, பாத்தியா பிரீத்தி என்றாள். அம்மா, கடவுள் இருக்காருன்னு சொல்கிறியே, எனக்கு இருக்காரு, மீனாவுக்கு? நீ வேணா பாரு, அவளுக்கும் நல்ல வாய்ப்பு தேடி வரும்.
என்றார் அம்மா. இது நொண்டி சமாதானமாகப்பட்டது பிரீத்திக்கு. மனம் மீனாவுக்காக தவித்து, it is our chance, our job. பெரும் சங்கடத்துடன் மீனாவுக்கு செய்தியை கூறினாள் பிரீத்தி. இது சந்தேகமின்றி உன் வாய்ப்புத்தான், உனக்கு மட்டும் கை உடையலன்னா என்று ஆரம்பித்த பிரீத்தியை தடுத்த மீனா, என் கை உடைஞ்சதுக்கு நீ என்ன செய்வ? என் கலக்கத்திற்கு காரணமே இப்போ மாறிப்போச்சு. வந்த வாய்ப்பு நழுவி விட்டதுனால சோர்ந்த பெண்ணை தேற்ற அப்பா கல்யாணம் செய்து வைக்கணும்னு தீர்மானித்து வரன் தேட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பிடிவாத குணம்தான் உனக்கு தெரியுமே என்றாள் மீனா பெருமூச்சுடன். வெரி குட் நியூஸ் என்று சமாதானமாக ஏதோ சொல்லிவிட்டு வந்தாலே ஒழிய பிரீத்திக்கு மனம் நிம்மதி அடையவில்லை. 4-5 மாதங்கள் கழிந்தன. நல்ல வசதி படைத்த மீனாவின் தந்தை சிறிய சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்தும் மாப்பிள்ளையே பேசி முடித்தார். காஃபி டேயில் தோழிகள் சந்தித்து கொண்டனர். மீனாவின் ஆர்வம் பிரீத்திக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தது. நரேஷின் படிப்பும் மற்றும் அவரது குடும்பம், கம்பெனி என்று பேச ஆரம்பித்த மீனா ஓயவில்லை. நாணமும் குதூகலமும் ததும்பிய மீனாவின் முகம் நரேஷ் அவளை வெகுவாக கவர்ந்து விட்டான் என்பதை உறுதி செய்தது. நரேஷ் கம்பெனியில் என்னை ஒரு பார்ட்னராக ஆக்கப் போறாராம். ட்ரூ சொல்யூஷனில் வாய்ப்பு போனாலும் சொந்த கம்பெனியில் பங்கேற்க இருக்கேன். I am really happy about my future என்றாள் மீனா. குற்ற உணர்வு முழுவதும் நீங்க பெற்றவளாய் நிம்மதியாக வீடு திரும்பினாள் பிரீத்தி. அம்மாவிடம் தன் சந்தோஷத்தை பங்கிட்டு கொண்டாள். பிரீத்தி, எனக்கு கடவுள் இருக்கார். மீனாவுக்கு என்று கேட்டியே, பாத்தியா, கடவுள் எல்லோருக்கும் இருக்கார் என்றார் அம்மா.